Manju க்கு வந்து இன்றைக்கி வலி வந்துருச்சு காலைல 3 மணிக்கு. இதில் என்ன ஒரு டுஸ்ஸுனா காய்ச்சல்னு சொன்னாங்க, ஆனால் வலி வந்துருச்சு.
காய்ச்சல்னு சொன்னாங்க.
என்ன ஒரு டுஸ்ஸுனா நேற்று வந்து அருள் வந்து வயிற்றுல பேசினான்
ஆமா
நேற்று நைட்டு.
ஆமா,
நேற்று சொன்னேன், என்ன சொன்னேன்னா, மருமகனே சீக்கிரம் வெளில வந்துடுடா அப்படின்னு ஒரு பெட் கட்டிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வலி வந்துருச்சு.
உடனே மஞ்சு சொன்னாங்க, அத்தை இருக்கும் போதே வந்துச்சுன்னா ஒரு போதும் உனக்கு அத்தை சேர்த்து போட்டுறாங்க.
மணி இப்போ 6 மணியா? மணி 7. 3 மணிலேருந்தே கொஞ்சம் இதாக இருக்குது. நாங்கள் கீரமலத்துலேருந்து இப்போ தான் வந்தோம்.
இப்பதான் தெரியுது மஞ்சு ஏன் கொடிக்கிழமையே தான் வலிச்சு போகணும்னு சொன்னாங்கன்னு புரியுது.
வலிச்சு வரணும், ஏன்னா அவ்வளோ பேர் வந்தாங்க, அதனால தானே. அவங்க
தெரியும், பார்த்தேன்.
பாத்தியா?
பாக்குறேன், கம்பு வேணுமானே?
புடிங்க புடிங்க புடி, ஆசைப்படுறாங்க, அப்புறம் என்ன
அது மற்ற கணவங்க செஞ்சாங்க, நீங்க செய்யல.
நீங்கள் செய்யலன்னு வருத்தப்படுறாங்க
வருத்தப்படுறாங்க தான்.
அண்ணே போனோடனே தனியா
சொன்னா.
சிரிக்காத பாப்பா.
கம்பு இருந்தா அடி.
சிரிக்காதீங்க. ஆமாம், ஸோ மஞ்சுக்கு வந்து வலி வந்துருச்சு. இப்போ மணி வந்து 8 ஆக போகுது, வலி வந்துருச்சு. ஸோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவோம். அடுத்தடுத்த அப்டேட் வந்து நம்மளோட சேனலில் கொடுக்கோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
வாக்கிங் போயிட்டு இருக்காங்க.
போயிட்டுருக்காங்க, காட்டுறேன் பாருங்கள். இதோ முடியல, ரொம்ப வயிறு வலிக்குது. நேற்று தான் கூப்பிட்டேன், வந்துட்டான்.
நேற்று தான் ஒரு வீடியோ போட்டோம். நேற்று தான் வீடியோவும் போட்டோம். இன்னைக்கு குழந்தை பிறக்க போகுது.
ஆமாம், எப்போ பிறக்கும்னு போட்டோம், கரெக்டாக வந்துட்டான். மருமகன் வரப்போகிறான்.
ஆனால் அதுக்கு டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்,
எல்லோரும் 12 மணிக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. கரெக்டான டயத்தை நம்மளால் யாராலையும் சொல்ல முடியல.
எஸ், பார்க்கலாம்
வலி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. பட் என்ன நிரந்தரமான வலி வரல.
நடக்குன்னு தெரியல.
வந்த பிறகு தான் கூப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்கும். நான் வேணாங்கிறேன், வரட்டும் வரட்டும்
ஆமாம், வலி நல்லா வரட்டும் அப்படிங்கிறாங்க எல்லாரும். சரி வரட்டும்.
எல்லாருமே அதான் சொன்னாங்க. அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அக்காவும் மச்சானுக்கும் ஃபோன் பண்ணியாச்சு, ஆன் the வே வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 1 ஹவரில் வந்துடுவாங்க எப்படியும்.
அண்ணா நீ வந்துட்டு இருக்காங்க. ஆமாம், 1 ஹவர் ஆகும் கரெக்டாக. கொஞ்சம் காலையில் ஃப்ரீயாக தான் இருக்கும்.
இப்போ தான் கிளம்புறாங்க போல்.
ஆமாம், இப்போ தான் ஃபோன் அடிச்சு, நானும் அடித்தேன். இவங்க அண்ணி இப்போ அடித்தாங்க போல இருக்குது.
அம்மா அக்கா அடித்தாங்க.
இவங்க அண்ணி இல்லை, எங்கள் அண்ணி இவனுக்கு அருளுக்கு அடிச்சிருக்காங்க போல இருக்குது. அருள் பேசுனா டவர் கிடைக்கல, கட் ஆயிடுச்சு.
எஸ்,
ஸோ வந்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்துடுவாங்க அவங்களும்.
ம்,
எந்திரி
இருக்கட்டும் இருக்கட்டும். முடியலம்மா முடியலம்மா முடியலம்மா.
மஞ்சு, எந்திரிச்சியா? தூக்கம்
ஆ பார்த்தேன்,
வலி இன்க்ரீஸ் ஆகுதா எப்படி?
நான் இன்க்ரீஸ் ஆகுது, வலிக்குது.
அப்போ தான் வலி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வலிக்கும்.
சாப்பிட்ருந்தீங்களாம்மா?
இந்தாங்க பார்த்து சோறு.
ஆ
சுடுது.
சரி சரி சரி.
சோறு போட்டுக்கோங்க.
நீ பூசி விட்றா.
சுற்றி பூசுங்க, நீங்கள் பூசுங்க.
சோறு போட்டுக்கோங்க.
என்னோட வயசு அவங்க.
அந்த இருக்கு சோறு, மெதுவா.
தட்டில் போடுங்க.
சோறு நீ வடிச்சிட்டு கொஞ்சோண்டு ஒரு தட்டில்.
பூசி விடு. ஏய், ஏன்டா?
இல்லை, வழியில் கொஞ்சம் அழுகு அழுகு வருமே நினைக்கிறேன்.
பாத்துக்கிறேன், உன் தங்கச்சியை நல்லா பாத்துக்கிறேன், கவலைப்படாத.